சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். இன்றைய ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மரணத்தால் பல்வேறு அரசியல் மாற்றங்கள் ஈரான் நாட்டு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசியலில் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக உள்ளூர் அரசியல் வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. மேலும் அடுத்த ஜனாதிபதியாக யார் பதவி ஏற்கப் போகிறார் என்றும் அடுத்த தேர்தல் எப்போது என்றும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. மறுபுறம் ஈரான் அதிபரின் ஹெலிகாப்டர் விபத்து குறித்து அமெரிக்காவை சேர்ந்த சில எம்பிகள் பலர் கருத்து தெரிவித்துள்ளனர். இறுதியாக பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவளித்ததற்காக ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணத்திற்கு பாலஸ்தீன குழு ஹமாஸ் இரங்கல் தெரிவித்துள்ளது. இவை எல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவியிற்கு புதியவர் அப்படி என்று சொன்னால் சமூகம் டிவியை Subscribe பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். இஸ்ரேல் ஈரான் இடையே கடுமையான மோதல் நிலவி வருகிறது. இஸ்ரேலிய படைகள் கடந்த சில மாதம் முன் சிரியா தலைநகர் டமாஸ்கஸ் மற்றும் சிரியா வடக்கு நகரமான அலெப்போவில் உள்ள விமான நிலையங்கள் மீது நேரத்தில் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. சிரியா மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் தான் ஈரான் இஸ்ரேல் மோதலுக்கு முக்கிய காரணம். இவ்வாறு யுத்தத்தில் ஹமாஸிற்கு ஆதரவாக இருந்த ஈரான் நாட்டு அதிபர் தற்போது இறந்துள்ளார் என்ற செய்தி பார்ப்பவர்களை இஸ்ரேல் பக்கம் திருப்பியுள்ளது. ஈரான் அதிபரின் ஹெலிகாப்டர் விபத்தில் எந்த தொடர்பும் இல்லை என்று இஸ்ரேல் மறுத்துள்ளது. குறித்த தகவலை அந்நாட்டு ஊடகமான சேனல் 13 வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் போருக்கிடையே திடீரென ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் நேற்று விபத்துக்குள்ளானது. விபத்து நடந்ததாக கூறப்படும் இடத்தை ட்ரோன் ஒன்று உறுதி செய்த நிலையில் அந்த பகுதியில் செய்யப்பட்ட சோதனையில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்தது உறுதியானது. ஹெலிகாப்டரில் ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி, அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன், ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் மற்றும் பிற அதிகாரிகள் மற்றும் பாதுகாவலர்கள் இருந்ததாக அரசு தெரிவித்துள்ளது. இவர்கள் எல்லோருமே விபத்தில் பலியாகியுள்ளனர். அஜர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலியேவ் உடன் இணைந்து இருநாட்டு முயற்சியில் கட்டப்பட்ட ஒரு அணையை திறப்பதற்காக அஜர்பைஜானுடனான ஈரானின் எல்லைக்கு ரைசி சென்றிருந்தார். அங்கிருந்து திரும்பி வந்தபோது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. ஹெலிகாப்டரில் பயணித்த ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி, அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் ஆகியோர் மரணமடைந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மே 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று அணையை திறந்து வைத்து ஆற்றிய உரையில் பாலஸ்தீன மக்களுக்கு ஈரான் தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று ரைசி கூறினார். பாலஸ்தீனம் முஸ்லீம் உலகின் மிக முக்கியமான விவகாரம் என்று நாங்கள் நம்புகிறோம். ஈரான் மற்றும் அஜர்பைஜான் மக்கள் பாலஸ்தீனம் மற்றும் காசா மக்களுக்கு எப்போதும் ஆதரவளிப்பார்கள். இஸ்ரேலின் ஜூத ஆட்சியையும் அவர்கள் வெறுக்கின்றனர் என்று ரைசி தனது உரையில் குறிப்பிட்டார். மேலும் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மரணத்தால் பல்வேறு அரசியல் மாற்றங்கள் ஈரான் நாட்டு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசியலில் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரான் அதிபர் மரணத்தால் பல மாற்றங்கள் ஈரான் நாட்டு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசியலில் நடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அதிபர் இப்ராஹிம் ரைசி மரணம் பற்றி விசாரணை குழு அமைக்கப்படும். இது விபத்தாக இருக்கும் பட்சத்தில் சிக்கல் இல்லை. அதுவே இது கொலை என்று முடிவாகும் பட்சத்தில் அது மிகப்பெரிய அரசியல் மோதலை ஏற்படுத்தும் என அஞ்சப்படுகிறது. கொலைக்கு காரணமானவர்கள் மீதான நடவடிக்கைகளை ஈரான் எடுக்கும். இஸ்ரேல் போருக்கிடையில் இது நடப்பதால் கண்டிப்பாக இஸ்ரேல் மீதான சந்தேகம் எழும். மேலும் ஈரான் ஏற்கனவே சிரியா போர், இஸ்ரேல் பாலஸ்தீன போர் என்று அரபு நாடுகளில் நடக்கும் போர்களில் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இப்ராஹிம் ரைசி மரணம் அங்கே உள்நாட்டு குழப்பம் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. ஈரான் மீதான பொருளாதார தடை ஏற்கனவே உள்ளது. பொருளாதார ரீதியாக அந்த நாடு பாதிக்கப்பட்டுள்ளது. இப்படி இருக்க அதிபர் ஒருவரே விபத்தில் மரணமடைவது அந்நாட்டை பொருளாதார ரீதியாகவும் மேலும் முடக்க வாய்ப்புள்ளது. இதற்கிடையில் ஈரான் அதிபரின் ஹெலிகாப்டர் விபத்து குறித்து அமெரிக்காவை சேர்ந்த சில எம்பிக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் ஜனநாயக கட்சியை சேர்ந்த செனட் உறுப்பினர்கள் சக்மர் அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகளுடனான தனது உரையாடல்கள் இந்த கட்டத்தில் தவறான விளையாட்டுக்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று கூறுகின்றன. ஆனால் நிலைமையை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே இருப்பேன் என்றார். ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான வடமேற்கு ஈரானில் மிகவும் மோசமான பனிமூட்டம் நிலவியது. இது ஒரு விபத்து போல் தெரிகிறது, எனினும் அது குறித்து முழுமையாக விசாரிக்கப்படுகிறது என்று அவர் செய்தியாளர்களிடையே பேசுகையில் அவர் குறிப்பிட்டிருந்தார். நாடாளுமன்ற அவையின் ஆயுதப்படை சேவை கமிட்டிக்கான குடியரசுக் கட்சி தலைவரான மைக்கேல் வால்ட்ஸ் இது நல்லது என்று கூறியுள்ளார். ரைசி அதிபர் பதவிக்கு வருவதற்கு முன்னும் பின்னும் மனித உரிமைகளை துஷ்பிரயோகம் செய்தவர் என்று அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் எழுதியுள்ளார். ரைசி இறந்துவிட்டால் உலகம் பாதுகாப்பான மற்றும் சிறந்த இடமாக திகழும் என்று புளோரிடாவைச் சேர்ந்த குடியரசுக் கட்சி உறுப்பினர் ரிக் ஸ்காட் தனது எக்ஸ் பக்கத்தில் கூறியுள்ளார். அவர் மறைந்துவிட்டால் கொலைகார சர்வதிகாரிகளிடமிருந்து தங்கள் நாட்டை மீட்டெடுக்க ஈரானிய மக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் என்று அவர் மேலும் கூறினார். ஹெலிகாப்டர் விபத்தில் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இறந்ததை தொடர்ந்து ஈரானிய அரசாங்கம் சிறிதும் இடையூறு இல்லாமல் தொடர்ந்து செயல்படும் என்று ஈரானிய அமைச்சரவை அறிக்கை மூலம் கூறியுள்ளது. அயதுல்லா ரைசியின் அயராத மனப்பான்மையுடன் சேவை பாதை தொடரும் என்று விசுவாசமான தேசத்திற்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம் என்று அந்த அறிக்கை கூறுகிறது. அரசாங்கத்தின் பணிகள் சிறிதும் இடையூறு இல்லாமல் தொடரும் என்பதை வலியுறுத்துகிறது. மேலும் இஸ்ரேலுடனான சமீபத்திய போரின் போது பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவளித்ததாக ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணத்திற்கு பாலஸ்தீன குழு ஹமாஸ் இரங்கல் தெரிவித்துள்ளது. இந்த தலைவர்கள் சியோனிச நிறுவனத்திற்கு எதிரான எங்கள் மக்களின் நியாயமான போராட்டத்தை ஆதரித்தனர். பாலஸ்தீனிய எதிர்ப்பிற்கு மதிப்புமிக்க ஆதரவை வழங்கினர். மேலும் அல் அக்ஷா வெள்ளப்போரின் போது உறுதியான காசா பகுதியிலுள்ள எங்கள் மக்களுக்கு அனைத்து மன்றங்களிலும் துறைகளிலும் ஒற்றுமை மற்றும் ஆதரவில் அயராத முயற்சிகளை மேற்கொண்டனர்.
ஈரானிய அரசியல் அமைப்பின்படி ஜனாதிபதியின் மரணம் அல்லது இயலாமை ஏற்பட்டால் அதிகபட்சமாக 50 நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்படும் வரை முதல் துணை ஜனாதிபதி பதவியேற்பார் மற்றும் ஜனாதிபதியின் செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்வார். மற்ற நாடுகளைப் போலல்லாமல் ஈரானின் துணை ஜனாதிபதி பதவி ஒரு நியமிக்கப்பட்ட பதவி, தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி அல்ல. ரைசி பதவியேற்ற சிறிது நேரத்திலேயே ஆகஸ்ட் 2021 மொஹமட் மொக்பரை துணை ஜனாதிபதியாக நியமித்தார். அரசியலமைப்பு திருத்தத்திற்கு பிறகு அந்த பொறுப்பில் பணியாற்றும் ஏழாவது நபர் இவர். துணை ஜனாதிபதி பதவிக்கு நியமிக்கப்படுவதற்கு முன்பு மெக்ஃபர் ஈரானின் செடாட்டின் தலைவராக 14 ஆண்டுகள் பணியாற்றினார். இது பெரும்பாலும் தொண்டு நிறுவனங்களில் கவனம் செலுத்துகிறது. ஈரானிய உச்ச தலைவரின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள இந்த அமைப்பு ராய்டர்ஸ் விசாரணைக்கின்படி பல பில்லியன் டாலர்கள் மதிப்புடையதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.